வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் அல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுத சுவாமி கரோரா. குருநாதர் அருணாபெருமான் திருடலே சரணம் சரணம். வயலூர் வள்ளலுக்கு அரோகரா. குருநாதர் வாரியார் சுவாமி திருடலே சரணம் சரணம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாயந்த திருப்பூண்ட மகாமந்திரத்தில் கௌமாரி வரிசைப்படி பாடல் 913 நெய்த்த சுரி என துவங்கும் வயலூர் தலத்து திருப்புகழுக்கான பாராயணத்தையும் பொருளுக்கத்தையும் பழனியாண்டவன் திருவடிக்கு காணிக்கம் செய்வோம். முருகாச்சலம். இந்த பாடல் திருவடியை மறவேன் முருகா தேவரீர் நின்னுடைய திருவடிகளை என்றும் எப்பொழுதும் மறவேன் என்று நம் குருநாதர் அவருடைய நன்றி மறவாமையை எடுத்து கூறும் பல திருப்புகழ் பாடலில் ஒன்று இதுவும். தத்த தனதன தனனா தனனா தத்த தனதன தனனா தனனா தத்த தனதன தனனா தனனா தனதான என்ற சந்த குறிப்பினுடைய பாடல். நெய்த்த சுரிகுழல் அரலோ முகிலோ பத்ம நறுநுதல் சிலையோ பிறையோ நெட்ட இணைவிழி கணையோ பிணையோ இனிதூறும் நெக்க அமுது இதழ் கனியோ துவரோ சுத்த மிடரு அது வளையோ கமுகோ நிற்கும் இளமுலை குடமோ மலையோ அறவே தேய்ந்து எய்த்த இடை அது கொடியோ துடியோ மிக்க திரு அறை அறவோ ரதமோ இப்பொன் அடியினை மலரோ தளிரோ என மாலாய் இச்சை விறகுடன் மடவாருடனே செப்ப மருடன் அவமே திரிவேன் ரத்ன பரிபுர இருகால் ஒருகால் மறவேனே. புத்தர் அமணர்கள் மிகவே கெடவே தெற்கு நரபதி திருநீரிடவே புக்க அனல் வயம் மிக ஏடு உயவே உமையாள் தன் புத்திரன் என இசை பகர்நூல் மறைநூல் கற்ற தவமுனி பிரமாபுரம் வாழ் பொற்ப கவுணியர் பெருமான் உருவாய் வருவோனே. சத்தமுடைய சண்முகனே குகனே வெற்பில் எரிசுடர் அயிலா மயிலா சக்தி கணபதி இளையாய் உளையாய் ஒளிகூறும் சக்கர தர அரி மருகா முருகா உக்ர இறையவர் புதல்வா முதல்வா தட்பமுள்ள தட வயலூர் இயலூர் பெருமாளே. நெய்த்த சுரிகுழல் அரலோ முகிலோ பத்ம நறுநுதல் சிலையோ பிறையோ நெட்ட இணைவெளி கணையோ பிணையோ இனிதூறும் நெக்க அமுது இதழ் கனியோ துவரோ சுத்தமிடரு அது வளையோ கமுகோ நிற்கும் இளமுலை குடமோ மலையோ அறவே தேய்ந்து எய்த்த இடை அது கொடியோ துடியோ மிக்க திரு அறை அறவோ ரதமோ இப்பொன் அடியினை மலரோ தளிரோ என மாலா இச்சை விரகுடன் மடவாருடனே செப்ப மருடன் அவமே திரிவேன் ரத்ன பரிபுர இருகால் ஒருகால் மறவேனே. ஆஹா, என்ன அற்புதம்! முதல் பகுதி அப்படி அனுகிரக பாடல். அப்படி அனுகிரகத்தை கொட்டி வச்சிருக்கார். முதல் பகுதி என்ன பொருளகம்? எண்ணெய் நெய்ப்பு கொண்டதும் சுருண்டுள்ளதுமான கூந்தலானது கருமணலோ மேகமோ தாமரை மலரின் நறுமணம் வீசும் நெற்றியானது வில்லோ பிறைச்சந்திரனோ நீண்ட இரு கண்களும் அம்போ மானோ இனிப்புடன் ஊறி நெகிழ்ந்து வரும் வாயுருளாம் அமுதத்தை தரும் இதழ் வாய் கொவ்வை கனியோ பவளமோ பரிசுத்தமான கழுத்தானது சங்கோ கமுகோ தாழாது நிற்கின்ற இளமுலையானது குடமோ மலையோ அடியோடு தேய்ந்து போய் இழைத்துள்ள இடையானது கொடியோ உடுக்கையோ சிறந்த அழகிய அரை அல்குலானது பாம்போ தேரோ இந்த அழகிய அடி இரண்டு மலரோ தளிரோ என்றெல்லாம் மோகம் கொண்டவனாய் காம இச்சையோடு பெண்களுடனே பேசுவதற்கு வேண்டி அந்த மயக்கமாகவே அல்லது செப்பம் செவ்வையான பூரணமான மயக்கத்துடனே அவமே வீணாக திரிகின்ற நான் ரத்ன சிலம்படிந்த உன்னுடைய இரண்டு திருவடிகளையும் ஒரு காலும் மறக்க மாட்டேன் முருகா.
முதல் பகுதியை வைக்கிறார். இரண்டாவது பகுதி புத்த ரமணர்கள் மிகவே கெடவே தெற்கு நரபதி திருநீரிடவே புக்க அனல் பயம் மிக ஏடு உயவே உமையாள் தன் புத்திரன் என இசை பகர்நூல் மறைநூல் கற்ற தவமுனி பிரமாபுரம் வாழ் பொற்ப கவுணியர் பெருமான் உருவாய் வருவோனே. ஞானசம்பந்த பெருமான். புத்தர்கள் சமணர்கள் மிகவும் அழிவுற தெற்கு பாண்டி நாட்டு அரசன் திருநீரிட இடப்பட்ட அனல்வசம் நெருப்பினிடையே நல்ல வண்ணம் ஏடு எரிபடாத பச்சையாய் ஊர் இல்லாது விளங்க உமையம்மையின் பிள்ளை நான் என்று சொல்லும்படி இசைத்தமிழால் சொல்லப்பட்ட நூலை வேதமலை நூலை உணர்ந்து திருநெறி தமிழ் என்கிற தேவாரத்தை ஓதிய தவமுனியே பிரம்மாபுரம் என்று பேருள்ள சீர்காழியில் வாழ்ந்த அழகனே கவுணியர் குலத்து பெருமான் என்னும் திருவுருவத்துடனே அவதரித்தவனே சத்தமுடைய சண்முகனே குகனே வெற்பில் எரிசுடர் அயிலா மயிலா சக்தி கணபதி இளையாய் உடையாய் ஒளிகூறும் சக்கரதர அரி மருகா முருகா உக்ர இறைவர் புதல்வா முதல்வா தட்பமுள்ள தட வயலூர் இயலூர் பெருமாளே. சத்தம் சக்தம் சக்தி வாய்ந்த ஆறுமுகனே குகனே வெற்பில் அயிலா எரிசுடர் அயிலா மலைகளில் விட்டிருக்கும் வேலவனே சுடர் எரி அயிலா ஒளி வீசும் வேலாயுதனே அல்லது வெற்பில் எரிசுடர் அயிலா கிரௌஞ்சமலை மீது விட்ட ஒளி வேலவனே மயில்வாகனனே சக்தி வாய்ந்த கணபதிக்கு தம்பியே உளையாய் என்றும் எங்கும் உள்ளவனே அல்லது அழிதலில்லாத பெருமாளே ஒளிமிக வீசும் சக்கராயுத்தை என்ற திருமாலின் மருகனே முருகனே உக்ரமூர்த்தியாகிய இறைவன் சிவனுடைய புதல்வனே முதல்வனே குளிர்ச்சி பொருந்திய தடம் நீர்நிலைகள் உள்ள வயலூரில் தகுதியோடு வீற்றிருந்து அருள்பாலிக்கும் பெருமாளே இருகால் ஒரு கால் வரவேனே அப்படிங்கிறார். இப்ப இந்த பாடல் வந்து முதல்ல நெஞ்சில் ஒரு கால் நினைக்கில் இருகாலும் தோன்றும் முருகா என்று ஓதுவோர் முன்ங்கிற திருமுருகாற்றுப்படை தனிப்பாடல இந்த பாடல் நினைவூட்டுது. எப்ப இருகால் ஒரு கால் மறவேனேங்கிற அடியை பார்க்கும்போது இந்த பாடல் சம்பந்தருடைய லீலை பல இடங்களில் படிச்சதுதான். அதை இந்த பாடல ரொம்ப தெளிவாக விளக்கமாக குருநாதர் சொல்றார். அடுத்தது புத்திரன் என இசை பகர்நூல். இதுல புத்திரன் என உரை நுகர்வோன்னு பாடபேதம் இருக்கு. பிரம்மாபுரம் வாழ், பிரம்மாபுரங்கிறது சீர்காழி இன்னொரு பேர் ஏற்கனவே படிச்சிருக்கோம். சம்பந்தர் வந்து கவுணியர் கோத்திரத்தை சேர்ந்தவர். கவுணியர் கோத்திரம் விளங்க செப்பு நெறி வழிவந்தார் சிவபாத இருதயம்பார் பெரிய புராணத்தில் சம்பந்தர். அதை தான் இங்கே சொல்றார். கவுணியர் பெருமான் உருவாய் வருவானுங்கிறார். அடுத்தது சத்தமுடைய, சத்தம்னா சக்தம், அது சக்தமுடைய சண்முகனே. அடுத்தது ஏறுந்தான் ஏரே உடையா என் உள்ளத்தூரையின் திருமுருகாற்றுப்படை தனிப்பாடலை மீண்டும் இந்த அடியில நம்ம குருநாதர் நினைவு கொண்டு வர்றார். என்ன சக்தி கணபதி இளையாய் உளையாய் ஒளிகூறும் போது அதை ஞாபகத்துக்கு.
தட்பமுள தட வயலூர். தட்பம்னா குளிர்ச்சி. அதை இந்த இடத்துல ரொம்ப நுட்பமாக நம்ம குருநாதர் வார்த்தைகளை பிணைச்சிருக்கார். அற்புதமான திருப்புகழ். முதல்ல நெய்த்த சுரிகுழல் அரலோ முகிலோ. சுரினா சுருண்ட, குழல்னா கூந்தல், அரல்னா கருமணம். நெறிதரு குழலை அரல் என்பர்கள் என்பார் 11ஆம் திருமுறையில். பத்ம நறுநுதல் சிலையோ பிணையோ. பத்மம்னா பதுமம் தாமரை, சிலைனா வில். நெட்டை இணைவெளி கணையோ பிணையோ. நெட்டை இணைவெளி நீண்ட இரு கண்கள், பிணைனா விலங்குகளுடைய பெண்ணினம், பெண்மான குறிக்கிறது. இனிது ஊறும் நெக்க அமுது கனியோ தூரம். நெக்குனா தர, அதாவது ஊறுதல். துவர்னா பவளம். சுத்தமிடர் அது வளையோ கமுகம். வடைனா சங்கு, கமுகுனா பாக்கு, பாக்கு மரத்தை குறிக்கிறது. மிக்கு திரு அறை அறவோ ரதமோ. அரைனா இடுப்பு. செப்ப மருள் உடனே உடன் அவமே திரிவேன் ரத்ன பரிபுரம் இருகால் ஒரு கால் மறுபடி. மருள்னா மயக்கம், காம வேட்கையால் அறிவு மயக்கம் உண்டான. அவமேனா வீண். இன்பக்கடல்ல மூழ்கி அந்த மகிழ்ச்சியிலே அழிந்து விட்டாலும் இறைவனை மறக்கக்கூடாது. எப்போதும் ஆண்டவனுடைய சிந்தனை இருக்கணும். கண்டு உண்ட சொல்லியர் மெல்லியர் காம கலவி கள்ளை மொண்டு உண்டு அயரினும் வேல் மறவே என்பார் கந்தரகத்தில். காடே திருந்தன்ன காற்றை புசித்தன்ன கந்தை சுற்றி ஓடை எடுத்தன்ன உள்ளன்பு இல்லாதவர் ஓங்கு விண்ணோர் நாடே இடைமருந்து ஈசற்கு வையென்பர் நாரியார்பால் நாரியர்பால் வீடே இருப்பினும் மெய்ஞான வீட்டின்பம் மைவரைங்கிறார் பட்டினத்தடியார். துயின்றாலும் அயின்றாலும் நடந்தாலும் கிடந்தாலும் எழுந்தாலும் விழுந்தாலும் மகிழ்ந்தாலும் கவன்றாலும் எப்போதும் இறைவனை மறவாது சிந்தித்து உயரும். அதனாலதான் எழும்போதும் வேலுமயிலும் என்பேன், எழுந்தே மீண்டு தொழும்போதும் வேலுமயிலும் என்பேன், தொழுதே உருகி அடும்போதும் வேலுமயிலும் என்பேன், அடியனுடன் விழும்போதும் வேலும் மயிலும் என்பேன் செந்தில் வேலவன் என்பார். இறைவனை பற்றி பேசுவதற்கும் நிற்பதற்கும் இறைவன் திருவுருளே வேண்டியிருப்பதனால இறைவனே வேண்டார். தாழ் சதங்கை கொலுசும் குல சிலம்பும் அணி ஆடல் கொண்ட மடமங்கையருடன் கலவிதாகம் உண்டு உலகிலும் கடலூரும் கடல் மறந்திடேன் என்பர் திருநாய திருப்பொழி. பரிபறந்து இரண்டு நயனமும் கசிவந்து வதன மண்டலங்கள் குருவேர்வாய் மணி சிலம்பு அலம்ப அழகமும் குலைந்து வசமடிந்து இடிந்து மயில்கூற இருதனம் குலுங்க இடைதோண்டு அணுங்க இனிய தொண்டை உண்டு மடவார் தோள் இதம் உடன் புணர்ந்து மதிமயங்கினும் பொன்னிலகு நின்பதங்கள் மறவேன் என்பர் அப்படின்னார் இன்னொரு திருப்புகழ். புத்தர் அமணர்கள் மிகவே கிடவே தெற்கு நரபதி திருநீரிடவே புக்கானல் வயம் மிக ஏடு உயவே உமையாள் தன் புத்திரன் என இசைபகர் மறைநூல் கற்ற தவமுனி கவுணியர் பெருமான் உருவாய் வருவான். முருகப்பெருமானுடைய சாரூபம் பெற்ற அபர சுப்பிரமணிய மூர்த்திகளில் ஒன்று முருகனுடைய திருவருட்கலையோடு சம்பந்தப்பட்டு திருஞான சம்பந்த பெருமானா வந்தது. இதை வந்து நம்ம நிறைய இடங்களில் படிச்சிருக்கோம். அதனால இந்த வரலாறு விட்டுறலாம். அடுத்தது சம்பந்த பெருமானுடைய வரலாறு. நம்ம பாண்டி நாட்டில் சைவம் தழைக்க செய்த திருஞான சம்பந்த பெருமான் திருத்தெளிச்சேரி என்னும் திருத்தலத்தை நெருங்க வந்தபோது அங்கே புத்தர்கள் வாது கிடைத்தாங்க. புத்தர்களுடைய வாதில் வந்து திருநீற்று நெறியை பரப்பினார் திருஞான சம்பந்த பெருமான். சமணர்களையும் புத்தர்களையும் எதிர்த்தவர் சைவத்திற்காக. வெற்பில் எரி சுடர் அயிலா, ரொம்ப அற்புதமான வார்த்தை சார். வெற்புனா கிரௌஞ்சமலை, உயிருடைய வினை தொகுதி. மாயைகள் பலவற்றை புரிந்த கிரௌஞ்சமலையானது அஞ்சு முடியா முருகப்பெருமான் வேலாயத்தை ஏவி அருளினார். 7 கடல்களும் வற்றி போயின. அரக்கர் குலம் முழுதும் விண்ணில் நோக்கி சென்றது. கிரௌஞ்சமலை வினை தொகுதி, தாரகன் மாயை, சூரபத்மன் ஆணவம், சிங்கமுகன் கண்மம், கடல் பிறவி துன்பம். இதை தான் புரிஞ்சுக்கணும்.
மலை பிளவுபட மகர ஜலநிதி குறுகி மருகி முறையிட முனியும் வடிவேல நீலகிரினார் அப்படிங்கிறார் சீர்பாதத்தில். மலையாறு கூறு இட வேல் வாங்கினான் பார் கந்தரகாட்டில். கனகிரௌஞ்சத்தில் சக்தியை விட்டவன் பார் கச்சி திருப்போள். சுரர்க்கு வஞ்சம் செய் சூரன் இள கிரௌஞ்சம் தன்னோடு துளக்க எழுந்து அண்டகோளம் அளவாக துரத்தி அன்று இந்திரலோகம் அளித்தவன் பொன்றுமாறு சுடப்பெரும் சண்டவேலை விடுவோன்பார் திருப்பரங்குன்ற திருப்போள். இன்னும் ஒரு கால் எனது இடும்பை குன்றுக்கும் கொல் நவில் வேல் சூர்லிருந்து கொற்றவா முன்னம் பணிவே நெடுங்குன்றம் பட்டு உருவ தொட்ட தனிவேலை வாங்கத்தன்பார் திருமுருகாற்றுப்படை வெண்பா பாடல. என்ன 1,00,009 வீரர்களையும் தாரனுடைய மாய கருத்துக்கு இணங்கி கிரௌஞ்சமலை வடிவாக இருந்த அசுரன் தன்னிடத்தில் மயக்கி இடர் புரிந்தான். முருகப்பெருமான் தன்னுடைய திருக்கரத்திலிருந்து வேலை விடுத்து கிரௌஞ்சமலை பிளந்து அதிலிருந்து அனைவரையும் விடுவித்து அருள் புரிந்தார். கிரௌஞ்சமலை மாயக்கிடம். கிரௌஞ்சமலை என்பது உயிருடைய வினைத்தொகுதி. முருகப்பெருமானுடைய ஞானசக்தியாய் வேலாயுதம் கிரௌஞ்சமலை என்னும் வினைத்தொகுதி அடித்தது. அது உயிர்களின் வினைத்தொகுதியை அழித்து அவைகளை காத்து அருள் புரிந்த செய்தி. நீசர்கள் தம்மோடு எனது தீவிடை எல்லாம் அடிய நீடுதனி வேல்விடும் மடங்கள் வேளாம்பர் பழனி திருப்போல். அப்படி சொன்னபடி நமது வினைகளை அறுத்தெறியும் வல்லமை முருகப்பெருமானுடைய ஞானசக்தியாய் வேலுக்கே உண்டு என்பது திறனான தெளிவாக விளங்குது. வேலுண்டு வினையில்லை வினையோடு விடும் கதிர்வேல் மறவேன்பர் அனுமதியில். வேலுண்டு வினையில்லை ஆப்த வாக்கியம். வேல் வெல்லும் தன்மை பதிஞானம் பதியறிவு ஞானபூர்ணி சக்தி தரித்தருள் பெருமாளேம்பர் திருப்பூர்ல. எல்லாவற்றையும் வெல்லுவது அறிவு. ஆன்மாக்களின் வினையை வெல்லும் தன்மையுடையது வேல். அறிவின் தன்மை அஞ்சாமை, அஞ்சாமை வீரம். அறிவின் தன்மை கூர்மை. கூர்த்த மெய்ஞானத்தால் கொண்டு உணர்வார் தம் கருத்தின் நோக்கரிய நோக்கேங்கிற மணிவாசகர் சொல்றார். ஆழ்ந்து அகன்ற நுண்ணினேங்கிறார் மணிவாசகர். ஆழ்ந்து இருப்பது வெற்றியை தருவது, ஆணவ மனத்தை வினைகளை அறுப்பது அறிவுதான். காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், ஆச்சரியம் என்ற அறுவகை பயிர் அறுப்பது அறிவுதான். அதனால போர்வேல்னு சொல்றாங்க. அறிவு குறுகி இருக்கிறது கூடாது, நீண்டு இருக்கணும். அதனாலதான் வேலுக்கு நெடுவேல். சிவபெருமான் தன்னுடைய தழல் பார்வையால் மும்மதங்களாகி முப்புறங்களை எரித்தார். ஆறுமுகப் பெருமான் தன்னுடைய திருக்கரத்தில் அமைந்த ஞானசக்தியாக வேலாயுதத்தில் மும்மதங்களை அறுத்தார். அண்டர் உலகம் சுழல எந்த திசையிலும் சுழல, அங்கேயும் உடன் சுழலவே, அலை கடல்களும் சுழல, அவனர் உயிரும் சுழல, அகிலதளம் சுழலவே, மண்டல் நிறைந்த ரவி சதகோடி மதியுதிர மானப்பிரங்கியணி மணி ஒளியினில் சகலதளமும் அருள சிரம வகை வகையில் சுழலும் வேறுபார் வேல் விருத்தத்தில். தேரணிட்டு புறமெரித்தான் மகன் செங்கையில் வேல் கூரணி இட்டு அணுவாகி கிரௌஞ்சம் குலைந்து அரக்கர் நேரணி இட்டு பழைந்த கடகம் நெடுந்த சூர் பேரணி கட்டது தேவேந்திரலோகம் பிடித்தது என்பார் கந்தரகாட்டில். உறவட்டார் ஒன்றை உண்ண ஒட்டார் மலரிட்டு உணரால் சேர ஒட்டார் ஐவர் செய்வது என் யான் என்று தேவர் உய்ய சோர நெட்டூரனை சூரனை காருடல் சோரி கக்க கூற கட்டாரிட்டு ஒரு இமைப்போதில் கொன்றவன் என்பார். உடையாய் உடையே ஒத்தியால் என்பது திருமூர்த்தி, அதாவது தேவாரத்தில் திரு ஞான சம்பந்தமூர்த்தியுடைய வாக்கு. என்றும் உள்ள நித்திய பொருளாக உள்ளவன் இறைவன். அதான் சொல்ற தட்பமுள்ள தட வயலூர். வயலூரை பற்றி நிறைய நம்ம படிச்சிட்டோம். அந்த தலத்தூரை பெருமாண்டை வேண்டார் முருகா தேவருடைய திருவடியிலே ஒருபோதும் மறவேன் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனியாண்டம் திருடன் வயலூர் வழியின் திருப்பாத்திரம் சமர்ப்பித்தவன் அருளுக்கு பாத்திரமாவும் வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம்சரம். வயலூர் உரை பெருமாளுக்கு அரோரா வயலூர் வள்ளலுக்கு அரோரா குருநாதர் வாரியாசம் திருடலே சரம் சரம். எல்லாம் வல்ல பழனியாண்டம் திருடி சமர்ப்பணம். முருகா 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 முருகா.